Friends, welcome to KTS Tamil Stars.
Friends, இன்றைக்கி வந்து எங்கள் குழந்தைங்க வந்து பரமபதம் தான் விளையாட போகிறாங்க. அதாவது snake and ladders. இப்போது தாயம் போட்டால் இங்கே வந்து ஒன்றில் காய் இறக்கணும். இப்போ இது மாதிரி ஒன்று விழுந்தால் தான் தாயம். இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே தாயம் விழுந்துருச்சு. ரெண்டு பேருமே காய் இறக்கிட்டாங்க, ஏறிட்டாங்க ஏணியில். இப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே ஏணியில் ஏறினா ஒரே நம்பரில் இருக்கிறதால வெட்டிட்டாங்க. இப்போ இதுமாரி வெட்டிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெட்டிட்டா கிழியே வந்து வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏணியில் ஏறும் போது மட்டும் ஏணியில் ஏறிக்கணும். இப்போ பாம்பு தலைக்கு வந்துச்சுன்னா வந்து அது வந்து இறங்கி வந்துடணும். நம்ம வந்து இப்படி போய் தான் இப்படி சுற்றி வரணும். இப்படி லைனாக போயிட்டு தான் இப்படி வரணும். பாருங்கள், இதுமாதிரி 100ல் யார் ஃபஸ்ட்டு போய் நிற்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேமுடைய வின்னர். இது இப்போ பாம்பு தலைக்கு போயிட்டால் கீழே இறங்கணும், ஏணியில் போனால் ஏறணும். இது மட்டும்தான் இதோடைய ரூல்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.